நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம சேனலில் அனைவரும் பயன்பெறும் வகையில் பல பயனுள்ள தகவல் அப்படி பண்ணிருக்கோம். இந்த வீடியோவில் EPS-95 ஓய்வூதியம் மாதாந்திர பென்ஷன் 1000 ரூபாய் முதல் 7500 ரூபாய் சற்று முன் வெளியான 2 முக்கிய தகவல். என்ன வகையான தகவல்கள் வெளியிடப்பட்டுள்ளது, இதன் மூலமாக EPS-95 ஓய்வூதியம் வாங்கக்கூடிய பென்ஷனர்கள் மாதாந்திர ஓய்வூதியம் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச பென்ஷன் வழங்குவது பற்றிய ஏதேனும் தகவல்கள் அறிவிப்புகள் வெளியிடப்பட்டுள்ளதா, அல்லது அதிகபட்ச ஓய்வூதியம் அதிகரித்து வழங்க வேண்டும் என்றும் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் மாற்றங்களை செய்ய வேண்டும் என்று ஓய்வூதியர்கள் சங்கங்கள் மற்றும் கூட்டமைப்பு சார்பில் ஏதேனும் கோரிக்கைகள் வைக்கப்பட்டுள்ளதா, இதற்கான வழிகாட்டு நெறிமுறைகள் எதுவும் பின்பற்றப்படுகிறதா, இதற்கான நிபந்தனைகள் எதுவும் உள்ளதா என்பது பற்றி முழு விவரங்களும் தெரிய பார்க்கலாம். வீடியோக்குள்ள போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுவாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூட எல்லா அப்படியும் டேரெக்டாக கிடைக்கும். EPS-95 pension வாங்கும் ஓய்வூதியர்களுக்கு அவ்வப்போது முக்கிய அறிவிப்புகளும் சலுகை சார்ந்த தகவல்களும் அந்த சலுகைகளை பெறுவதற்கு பின்பற்ற வேண்டிய வழிமுறைகளும் அதற்கான நிபந்தனைகளும் ஓய்வூதியர்கள் கோரிக்கைகள் பற்றிய தகவல்களும் குறைந்தபட்ச மற்றும் அதிகபட்ச ஓய்வூதியம் பற்றிய அறிவிப்புகளும் கோரிக்கைகளும் வெளியிடப்பட்டு வருவது குறிப்பிடத்தக்கது. அந்த வகையில் தற்போது தனியார் துறையில் பணிபுரியும் ஊழியர்களுக்கு ஒரு முக்கியமான செய்தி வந்துள்ளது. வருங்கால வைப்பு நிதி அமைப்பு EPFO சமீபத்தில் மாதாந்திர ஓய்வூதியத்தை அதிகரிக்க முன்மொழிந்துள்ளது. தற்போது EPS-95 திட்டத்தின் கீழ் குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியம் 1000 ரூபாயாக உள்ளது. இது 2014ஆம் ஆண்டு முதல் ஒரு நிலையான தொகையாக இருந்து வருகிறது. ஆனால் இப்போது அதை 7500 ரூபாயாக அதிகரிக்க வேண்டும் என்ற கோரிக்கை வலுத்துள்ளது. கடந்த பல ஆண்டுகளாக ஓய்வூதியதாரர்கள் இந்த ஓய்வூதிய தொகையை அதிகரிக்க கோரிக்கை விடுத்து வருகின்றனர். சமீபத்தில் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்த ஓய்வூதியதாரர்கள் அகவிலைப்படி மற்றும் இலவச மருத்துவ வசதிகள் உள்ளிட்ட தங்கள் கோரிக்கைகளை முன்வைத்தனர். மத்திய அரசு இதுகுறித்து நேர்மறையான நிலைப்பாட்டை எடுத்து வருகிறது. விரைவில் ஒரு நல்ல முடிவை எடுக்கும் என்றும் எதிர்பார்க்கப்படுகிறது. EPS-95 என்பது ஊழியர் ஓய்வூதிய திட்டம் 1995 குறிக்கிறது. இது EPFO அமைப்பால் நடத்தப்படும் ஓய்வூதிய திட்டமாகும். இதில் ஊழியர் மற்றும் முதலாளி நிறுவனம் இருவரும் சம்பளத்தில் 12% பங்களிக்கின்றனர். முதலாளி அல்லது நிறுவனத்தின் பங்களிப்பில் 8.33% EPS திட்டத்திற்கு செல்கிறது. மீதமுள்ள 3.67% EPF கணக்கில் வரவு வைக்கப்படும். இந்த திட்டம் தனியார் துறை பணிபுரியும் ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகிறது. இருப்பினும் தற்போதைய பணவீக்கம் மற்றும் செலவுகளை கருத்தில் கொண்டு குறைந்தபட்ச ஓய்வூதிய தொகையான 1000 ரூபாய் உயர்த்த கோரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இந்தியாவில் அதிகரித்து வரும் பணவீக்கம் மற்றும் மருத்துவ செலவுகளை ஈடுகட்ட 1000 ரூபாய் போதுமானதாக இல்லை. 2014 முதல் குறைந்தபட்ச ஓய்வூதியத்தில் எந்த மாற்றங்களும் செய்யப்படவில்லை. ஓய்வூதியத்திற்கு பிறகு உயிர் வாழ கூடுதல் நிதி பாதுகாப்பு தேவை என்று கூறுகின்றனர். ஓய்வூதியதாரர்கள் தங்கள் வருமானத்தை நிலையாக வைத்திருக்க கூடுதல் அகவிலைப்படியை கோருகின்றனர். EPS-95 திட்டத்தின் கீழ் சுமார் 78 லட்சம் ஓய்வூதியதாரர்கள் பின்வரும் கோரிக்கைகளை முன்வைத்துள்ளனர்.
குறைந்தபட்ச மாதாந்திர ஓய்வூதியத்தை 7,500 ரூபாயாக உயர்த்த வேண்டும். அகவிலைப்படி சேர்க்கப்பட வேண்டும். ஓய்வுக்கு பிறகு இலவச மருத்துவ வசதிகள் வழங்கப்பட வேண்டும். அதிக ஓய்வூதிய பலன்களுக்கு விண்ணப்பிக்கும் செயல்முறை மேம்படுத்தப்பட வேண்டும். EPS-95 தேசிய போராட்டக்குழு ஜனவரி மாதம் நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமனை சந்தித்தது. அந்த உறுப்பினர்கள் தங்கள் கோரிக்கைகளை மீண்டும் வலியுறுத்தி விரைவில் ஒரு முடிவை எடுக்குமாறு அரசிடம் முறையிட்டனர். நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் இது தொடர்பாக பிரச்சினைகளை ஆராய்வதாக உறுதியளித்துள்ளார். அதிக மாதாந்திர ஓய்வூதியம் ஓய்வு பெற்ற ஊழியர்களுக்கு நிதி பாதுகாப்பை வழங்குகின்றது. அவர்களின் வருமான அகவிலைப்படியுடன் நிலையானதாக உள்ளது. இலவச மருத்துவ வசதிகளை பெறுவதன் மூலம் அவர்களின் சுகாதார செலவுகள் குறைக்கப்படுகின்றன. மறுபுறம் EPS-95 ஓய்வூதியதாரர்களின் கோரிக்கைகளை பரிசீலித்து வருவதாக மத்திய அரசு சுட்டிக்காட்டியுள்ளது. இந்த திட்டம் செயல்படுத்தப்பட்டால் தனியார் துறை ஊழியர்களுக்கு ஒரு பெரிய நிவாரணமாக இருக்கும். ஆனால் இதற்கான இறுதி முடிவு நிதியமைச்சகம் மற்றும் EPFO வாரியத்தின் பரிந்துரைகளை பொறுத்தே இருக்கும் என்பதும் குறிப்பிடத்தக்கது. இந்த தகவல்கள், அறிவிப்புகள் பற்றி உங்களுடைய கருத்துக்கள், வேறு இது சார்ந்த கூடுதல் விவரங்கள் கமெண்ட் செக்ஷனில் வந்துட்டு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள். முடிந்தவரை இந்த வீடியோ உங்களுடைய நண்பர்கள், உறவினர்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்கள், ஃபாலோ பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணவங்க பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்த அப்படியே கூடிய எல்லா வீடியோவும் உங்களுக்கு டேரெக்டாக கிடைக்கும். Thank you for வாட்சிங்.